கோவையில் ஆண் நண்பருடன் காரில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த மதுரையை சேர்ந்த கல்லூரி மாணவியை கத்திமுனையில் கடத்தி கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்த மூவரை கோவை போலீசார் சுட்டு பிடித்துள்ளனர்.
3 பேர்ல அன்மேரிடு தான். சதீஷ் அலைஸ் கருப்புசாமி, கார்த்தி அலைஸ் காளீஸ்வரன் பெயில இருந்தார். இது யதார்த்தமா நடந்த மாதிரி தான் தெரியுது. பிளான் பண்ணி நடந்த மாதிரி இப்போதைக்கு தெரியல. இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு. அது 2-3 சிசிடிவி ஃபுட்டேஜஸ் கிடைச்சிருக்கு நமக்கு. பல ஒரு கிட்டத்தட்ட 200-300 சிசிடிவிஸை அனலைஸ் பண்ணி அந்த exit route, possible exit route எல்லாமே பார்த்து அதில் வந்து ஃபிக்ஸ் ஆகி அதுக்கப்புறம் வந்து இவங்க தான் அக்யூஸ்ன்னு ஃபிக்ஸ் பண்ணுறோம்.
கிட்னி முறைகேடு வழக்கில் சுயநல நோக்கோடு செயல்படும் திமுகவிற்கு 2026ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் தமிழக மக்கள் பாடம் புகட்டுவார்கள் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். அதிமுக ஆலங்குளம் MLA Manoj Pandian திமுகவில் ஐக்கியமானார். அவர் நேற்று மாலை MLA பதவியை ராஜினாமா செய்வதற்கான கடிதத்தை சபாநாயகரிடம் வழங்கினார். பெண்களை பற்றி அச்சில் கூட ஏற்க முடியாத வகையில் ஆபாசமாக பேசியதற்காக பறிக்கப்பட்ட கட்சி பதவியை மீண்டும் பொன்முடிக்கு வழங்கியுள்ளது திமுக அரசு. திமுகவில் துணை செயலாளர் பதவி 7 ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. பொதுச் செயலாளர் துரைமுருகன் மகனும் எம்பியுமான கதிர் ஆனந்திற்கு மாவட்ட பொறுப்பாளர் பொறுப்பு அளிக்கப்பட்டுள்ளது. பொருளாதாரம் காரணமாக இந்தியா இன்று சொந்த காலில் தனித்து நிற்கிறது என மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். பீகார் சட்டசபை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும் என்பதில் எனக்கு சந்தேகமே இல்லை என பிரதமர் மோடி கூறியுள்ளார். கடும் சட்டங்கள் இருந்தால்தான் பாலியல் சம்பவங்களை தடுக்க முடியும் என நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார்.
அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட அவங்க மட்டும் இல்லை, பேசியிருக்க நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீங்கள் நம்ம எல்லாருமே இது வெக்கி தலைகுனிய வேண்டிய ஒரு சமூகம் ஆயிடுச்சு. இப்போ எப்படி இதை பார்க்கும்போது நம்ம பிள்ளைகளை பெற்றோர்கள் வந்து கல்லூரிக்கு படிக்க அனுப்புவாங்க, என்ன நம்பிக்கை வரும்? எப்படி ஒரு பாதுகாப்பற்ற சூழல்ல நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோமாங்கிற ஒரு நடுக்கம் வரும்ல. அவர் மதுரையிலேருந்து அனுப்பியிருக்காரு இல்லையா? பொண்ணு மதுரையிலேருந்து வந்துருக்கு. அவங்க மனநிலையை தான் யோசிச்சு பாருங்க, இது எப்படி இருக்கும்? எத்தனையோ அந்த கல்லூரிக்கு பிள்ளைகளை அனுப்புன பெற்றோர்கள் மனநிலை என்ன, அதெல்லாம் யோசிக்கும்போது ரொம்ப சங்கடமாக இருக்குது. கடும் சட்டங்களை வைத்து இதை தடுக்கப்படுது, கடும் சட்டங்கள் இதுக்கு இருக்குதுன்னு தெரிஞ்சாதான் இந்த மாதிரி குற்றங்கள் நடாது. எல்லாம் தொடர்ச்சியாக நடக்குது பாருங்க, அங்கங்கே கேள்விப்பட்டுட்டே இருக்கும். இதே தான் பொள்ளாச்சியில் நடந்தது, இதே தான் அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ளே நடந்தது. அதுக்கெல்லாம் என்ன நடவடிக்கை? ஒன்றும் இல்லையே.
மேயர் தேர்தலில் ஜோஹ்ரான் மம்தானி வெற்றி பெற்றால் நியூயார்க் நகரத்தின் நிதியை நிறுத்துவேன் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அச்சுறுத்தல் விடுத்துள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் பேட்டி ஒன்றில் சீனா உள்ளிட்ட நாடுகள் பூமிக்கடியில் அணு ஆயுத சோதனைகளை நடத்தி வருவதாக தெரிவித்த குற்றச்சாட்டை சீனா திட்டவட்டமாக மறுத்துள்ளது.